அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றிரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி நா இருபத்தஞ்சி மாசி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை சிவன் ராத்திரி நாடகம் வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். அமாவாசை நாடகம் வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெற இடம் குப்பனூர் குப்பனூர் ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெற இடம் குப்பனூர் குப்பனூர் வழி ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்ரீபெரும்புத்தூர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் செம்மங்கி மங்கலம் வை தேவிகாபுரம் தேவிகாபுரம். ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் நடைபெற இடம் திருவக்கரை திருவக்கரை வை மயிலம் டு பாண்டி. ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம் நடைபெற இடம் பள்ளிப்பேட்டை பள்ளிப்பேட்டை வழி மருவத்தூர் டு அச்சரப்பாக்கம். ஸ்ரீ ராமஜெயம் மேடை நாடக மன்றம் நடைபெற இடம் நடுமேட்டை குப்பம் வை பண்ருட்டி. அனைவரும் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். சிவன் ராத்திரி ஐந்து நாடக மன்றம் காலியாகி உள்ளது. ஒன்றுமென்றால் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Seven six nine five nine six one five six one இந்த நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அமாவாசை நாடகம் தேவைப்பட்டாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளவும். இன்றும் நாளையும் நாடகம் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று ஐந்து நாடக மன்றங்கள் சிறந்த முறையில் நாடகம் இருக்கிறது. உடனடியாக சூப்பர் நாடக மன்றம் உடனடியாக இருக்கிறது. சீக்கிரமாக புக்கிங் செய்யலாம். முரளிக்கிட்ட பாட்டு கச்சேரி பாட்டு கச்சேரியும் இருக்கிறது. உடனடியாக புக்கிங் செய்யலாம். ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஆடல் பாடல் நிகழ்ச்சி பாட்டு கச்சேரி திரைப்படம் திரைப்படம் நிகழ்ச்சி எல்லாம் இருக்கிறது. ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றமும் பள்ளிப்பேட்டையில் நடைபெறுகிறது. வை அச்சரப்பாக்கம். இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இன்று சிவன் ராத்திரி, நாளை அமாவாசை, மறுநாள் மற்றொரு நாள் நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. உடனடியாக புக்கிங் செய்யலாம். அம்மன் வேடம் அம்மன் வேடம் ஆடுவதற்கும் சாமி வேஷம் போட்டு காளி வேஷம் ஆடுவதற்கும் என்னிடம் நாடக மன்றங்கள் நாடகக்கார் இருக்கிறார்கள். உடனடியாக புக்கிங் செய்யலாம். இதேமாரி காளி வேஷம் வேண்டுமென்றால் புக்கிங் செய்யலாம். காளி வேஷம் போட்டு வீதி உலா ஆடுவதற்கும் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜோடி ஜோடியாக சாமி வேஷம் ஆடுவதற்கும் உடனடியாக புக்கிங் செய்யலாம். நேற்று இரவு நடைபெறும். அனைவரும் வருக, ஆதரவு தருக.